Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths mukkonaviyal எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி பன்னிரெண்டில் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். Tan square A minus tan square B equal to sin square A minus sin square B by cos square A பெருக்கல் cos square B என்பதை நிரூபிக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்ட சமன்பாட்டின் இடதுகை பக்கம், அதாவது L H S, left hand சைடை எடுக்கிறோம். சமன்பாட்டினுடைய இடதுகை பக்கத்தை எடுக்கிறோம். Tan square A minus tan square B. நமக்கு tan தீட்டாவுக்கு ஃபார்முலா தெரியும், sin theta by cos theta. இந்த பேசிக்கான ஃபார்முலாவை தான் நம்ம இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். Tan ஏக்கு பதிலாக sin A by cos A. So sin A sin, இங்கே tan ஸ்கொயர்னு இருக்கிறதுனால sin square A by cos square A minus இங்கே tan B, அதாவது tan square பின்னு இருக்கிறதுனால sin square B by cos square B. அப்படியே இந்த ஃபார்முலாவை பிரதிடுறோம், sin square B by cos square B. இந்த இடத்துல நம்ம மீச்சிமா எடுக்கிறோம். மீச்சிமா எடுக்கும்போது இந்த பகுதி ரெண்டையும் நம்ம பெருக்குவோம். ஸோ cos square A பெருக்கல் cos square B, இங்கே குறுக்கு பெருக்கல் பெருக்குவோம். Cos square பியை இந்த sin square ஏயோட பெருக்குவோம். ஸோ sin square A பெருக்கல் cos square B minus இந்த sin square பியோட இந்த cos square ஏயை பெருக்குவோம். ஸோ sin square B பெருக்கல் cos square A. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா cos square பிக்கு பதிலாக one minus sin square B, அதாவது cos square theta equal to one minus sin square theta அப்படிங்கிற இந்த ஃபார்முலாவை இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். இந்த cos square பிக்கும் cos square ஏக்கும் பதிலாக பயன்படுத்துகிறோம். ஸோ sin square ஏ அப்படியே இருக்கும். இந்த cos square பிக்கு பதிலாக மட்டும் one minus sin square பின்னு எழுத போகிறோம். So one minus sin square B. அதே மாதிரி இங்கேயும் sin டேர்மை அப்படியே வச்சுக்கிறோம், sin square பியை cos square ஏக்கு பதிலாக இந்த formula. So one minus sin square A by cos square A பெருக்கல் cos square B. இப்போ நம்ம sin square ஏயை இந்த டேர்ம்குள்ளே பெருக்கிறோம், sin square பியால் இந்த டேர்ம்குள்ளே பெருக்கிறோம். ஸோ ஒன்று பெருக்கல் sin square A sin square A minus sin square A பெருக்கல் sin square B, ரெண்டாவது டேர்மை பெருக்கிறோம். அதே மாதிரி மைனஸ் இந்த sin square பியால் இந்த ஒன்றை பெருக்கிறோம். மைனஸ் sin square B பெருக்கல் ஒன்று minus sin square B. Minus sin square பியையும் minus sin square ஏயையும் பெருக்கும்போது plus sin square B பெருக்கல் sin square ஏ.
by cos square A பெருக்கல் cos square B. இப்போ நம்ம இங்கே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா minus sine square A cos square B, இங்கே plus sine square A sine square B. அதாவது இந்த டேர்ம் ப்ளஸில் இருக்குது, அதே டேர்ம் இங்கே மைனஸில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு டேர்மும் நமக்கு கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கிறத எடுத்து எழுதணும்னா அதுதான் நமக்கு நிரூபிக்க வேண்டிய சமன்பாட்டின் வலதுகை பக்கமாக இருக்கும். ஸோ மீதி இருக்கிறத எடுத்து எழுதலாம். Sine square A minus sine square B by cos square A பெருக்கல் cos square B. இதுதான் நமக்கு நிரூபிக்க வேண்டிய சமன்பாட்டின் வலதுகை பக்கம், right hand side, R H S. So நம்ம நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதிக்கலாம். இங்கே நமக்கு கணக்கில் tan square A minus tan square B equal to sin square A minus sin square B by cos square A பெருக்கல் cos square Bன்னு நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சமன்பாட்டினுடைய இடதுகை பக்கத்தை எடுத்து sin, அதாவது tan theta equal to sin theta by cos thetaங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தி விரிவாக்கம் எழுதுகிறோம். இதுக்கு மீச்சிமா கண்டுபிடிச்சி குறுக்கு பெருக்கல் பெருக்கிறோம். பெருக்கிட்டு cos term ரெண்டுக்குமே one minus sine square theta அப்படிங்கிற இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி விரித்து எழுதி உள்ளே பெருக்கிறோம். பெருக்கும்போது நமக்கு ரெண்டு டேர்ம் கேன்சல் ஆகி நமக்கு நிரூபிக்க வேண்டிய சமன்பாட்டின் வலதுகை பக்கம் கிடச்சிருச்சு.